நண்பர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த நாளின் தியானத்திற்கு ஆதாரமாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீத புஸ்தகம் முதலாவது அதிகாரத்தின் இரண்டாவது வசனம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வேத புஸ்தகம் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்னதாக வேறு மொழிகளிலே பார்க்க முடியாது. அநேக தேவ தாசர்கள் மிகவும் பிரயாசப்பட்டு இரவு பகலென விழித்திருந்து அந்த வேத புஸ்தகத்தை மொழிபெயர்த்தபடினால இன்றைக்கு வேத புஸ்தகம் பல மொழிகளிலே காணப்படுகிறது. இந்த வேத புஸ்தகம் தேவன் தம்மில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கென்று எழுதி கொடுத்த விலையேற பெற்ற ஒரு பொக்கிஷம். இந்த பொக்கிஷம் நம்முடைய மொழியிலேயே நம்முடைய கரத்தில் இருக்கிறபடியினால அந்த வேத புஸ்தகத்தை நாம் அதிகமாக நேசிக்க வேண்டும். நாம் நேசிக்கிறதற்கு அநேக காரியங்கள் இந்த உலகத்திலே இருக்கலாம். ஆனால் அவைகள் எல்லாவற்றை காட்டிலும் தேவனையும் அவரால் எழுதி கொடுக்கப்பட்ட இந்த வேதத்தையும் நாம் அதிகமாக நேசிக்க வேண்டும். இந்த வேத புஸ்தகத்தை நம்முடைய வீடுகளிலே வைத்து கொண்டால் மட்டும் போதாது. வீடுகளிலே அதை வாசிக்காமல் வைத்திருப்பதினால் பயன் ஏதும் இல்லை. இந்த வேத புஸ்தகத்தை தினமும் நாம் திறந்து கிரமமாக வாசிக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டிலிருந்தும் புதிய ஏற்பாட்டிலிருந்தும் நாம் காலையிலும் மாலையிலும் கிரமமாக இந்த வேத புஸ்தகத்தை வாசிக்க பழகி கொள்ள வேண்டும். இந்த வேத வசனம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ஆகாரமாக இருக்கின்றது. ஆகவே எப்படி நாம் உணவு அருந்தவில்லை என்றால் சரீரம் பலவீனமாக மாறிவிடுமோ, அதை போலவே இந்த வசனத்தை நாம் தினமும் தியானம் செய்யாவிட்டால் ஆவிக்குரிய நிலையில் நாம் மிகவும் பலவீனர்களாக மாறிவிடுவோம். ஆகவே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் பலன் அடையும்படிக்கு இந்த வேத வசனத்தை தினமும் திறந்து கவனமாக அதை வாசிக்க வேண்டும்.
புரியாவிட்டாலும் கூட இந்த வேத வசனத்தை நாம் வாசிக்க வேண்டும். திரும்ப திரும்ப புரிகிற வரைக்கும் இந்த வேத வசனத்தை நாம் வாசித்து கொண்டே இருக்க வேண்டும். முடிந்தால் குறைந்தபட்சம் வருடத்தில் 2 முறை இந்த வேத புஸ்தகத்தை முழுவதுமாக படிக்க முயற்சி செய்ய வேண்டும். பாருங்க, சங்கீதம் 119வது அதிகாரத்தில் அந்த தேவ மனிதன் சொல்லுகிற அனுபவத்தை நீங்கள் பாருங்கள். நாள் முழுவதும் அது என்னுடைய தியானம் என்று சொல்லுகிறார். பாருங்க, வேத வசனத்தை அவர் நாள் முழுவதும் உட்கார்ந்து தியானித்தாராம். அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நமக்குள்ளாக எழும்ப வேண்டும், வர வேண்டும். நமக்கு நேரம் கிடைக்கிற நாட்களில் அல்லது விடுமுறை நாட்களில் ஒரு நாள் முழுவதும் உட்கார்ந்து கொண்டு நாம் வேதத்தை வாசித்தால் அந்த அனுபவம் எவ்வளவு இன்பமான ஒரு அனுபவமாக இருக்கும் என்று பாருங்கள். வேதம் வீடுகளில் இருந்தும் கூட அதை குறித்து தெளிவு இல்லாமல் நாம் இருக்கிறபடினால எந்த அளவுக்கு கர்த்தருக்குள் வளர வேண்டுமோ அந்த அளவுக்கு இன்னும் வளராதவர்களாகவே இருக்கின்றோம். அன்பானவர்களே, வேதத்தை வாசிக்கிறதற்கு நம்முடைய மனதை செலுத்தி அதை நாம் தினமும் வாசிக்க தீர்மானம் எடுப்போமா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.